அது என்ன சொன்ன மாதிரியே தூங்கிடுச்சுங்க. தூக்கம் வருது தூக்கம் வருது அழுதுங்க. நாளைக்கு அஞ்சு ஒரு ராகம்ன்ட்டு அதான் அவங்களோட அனுப்பிச்சு வச்சுட்டேன். நல்லா அண்ணா போயிட்டாரா? ஆமா ஆமா. தூங்கி வச்சுட்டா போய் இந்த புடவை எடுத்து போட்டு தூங்கணும்ப்பா. ஏன் அப்படி பாக்குறீங்க? நீ நின்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட, சாக்லேட்டுங்களை சாப்பிட்ட, கூல் ட்ரிங்க்ஸுங்களை குடிச்ச, காஃபி குடிச்ச, டீ குடிச்ச, டின்னரை முடிச்ச, இல்ல வேற என்ன பண்ண தெரிஞ்சுக்கலாமே. அக்கா இவ்வளவு பண்ணா டயர்ட் ஆயிட மாட்டாங்களா? உங்க அக்கா இவ்வளவு பண்ணா டயர்ட் ஆயிடுவாங்க. போது என்ன ஓட்டுறீங்கன்னு தெரியுது என்ன? சரி சரி, நல்லா வைக்க போறாங்க, எல்லாத்தையும் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல போய் வச்சுடு, வச்சுட்டு போய் தூங்கிடு. கலந்த ட்ரெஸ்ல இது நல்லா இருக்குல்ல, எடுக்கும்போது கூட இது இப்ப தெரியல, இப்ப சூப்பரா இருக்கு. அழகா தான் இருக்கு. இவங்க வழக்கமே இப்படி நகை போடுறதா இல்ல, கல்யாணத்துக்குலாம் இன்னும் அதிகமா போடுவாங்க. இருக்கிறவங்க போடுவாங்க, இல்லாதவங்க இதுதான் தெரியல. இது வரைக்கும் சிம்பிளா இவங்க கல்யாணத்துல நான் கேள்விப்பட்டதா தெரியல. ஏன் பணக்காராவே இருப்பாங்களோ? இருக்கலாம். அதான் கல்யாணம் எப்படி தெரிய போகுது? இருக்கிற கல்யாணம் தான் தெரியும். ஆனா ஒவ்வொரு கிராண்டா தெரியுது, அவ்வளவுதான். பார்த்தா இல்லாதவங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல. எல்லா இதுலயுமே இருக்கிறவங்க இல்லாதவங்க இருக்கதானே செய்யுது. எப்படி பார்த்தாலும் இப்ப இவங்க இவங்களோட பணக்கார பக்கம் இல்லை நம்ம பொல்லையும் ஃபீல் பண்ணதான் போறாங்க. அது நம்மளோட இயல்பு. எப்பவுமே ஒருத்தரோட ஒருத்தர் பெட்டரா தான் தெரிவாங்க. எப்பவுமே ஒருத்தரோட ஒருத்தர் கீழே இருக்கவங்கள பார்க்கவே மாட்டோம். பெட்டரா இருக்கவங்க தானே பார்ப்போம். ஒண்ணும் பண்ண முடியாது. அதெல்லாம் சரிதான். சில விஷயத்த கீழே பார்க்கலாம், ஆனா நமக்கு வராத, நம்ம ஊறி போயிட்டோம். அது என்னவோ சரிதான். இப்ப யாரை பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. நம்ம மாறிட்டோமா என்ன கதைனே தெரியல. முன்ன இருந்த மாதிரி இப்ப இல்ல. அதானே, நான்லாம் யார் வீட்டுல இருப்பேன்னு எனக்கே தெரியாது சின்ன வயசுல. அதுல யார் சொந்த அத்தை, யார் நெய்பர் அப்படிலாம் தெரியாம அத்தை அத்தை சித்தி சித்தப்பான்னு ஓடிட்டு இருந்தேன். இப்ப என் பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ரெண்டு தெரு தள்ளி கூட ஓடுவேன். இப்ப என் பக்கத்து வீடு, என் அப்பார்ட்மெண்ட்குள்ளே யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அது என்னவோ சரிதான். நம்ம நம்பி பேசலாம்னாலும் பேசுறவங்க நம்பிக்கை உரியவங்களா இருக்காங்களான்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி பேசினா பிரச்சனை உண்டாக்குறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. கூட இப்பெல்லாம் பழைய ஆளுங்களோட பேசுறது சரி, அப்படியே அமைதியா இருந்துருது. அவங்களுக்கு அப்படியே வேலை இருக்குல்ல, எங்களுக்கு அந்த மாதிரி கூட இல்லை. ஆமா, நம்மளாம் ரொம்ப வருஷமா ஒரே இடத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு அது பழகிடுச்சு. அங்க இருக்கவங்க அப்படியே நமக்கு பழக்கமாயிட்டதுனால பசங்களுக்கு எல்லாம் இப்ப அது ஓகேவா தான் இருக்கு. நீங்கெல்லாம் கஷ்டம் தான். திடீர்னு புது இடத்துக்கு போனா அது அப்பார்ட்மெண்ட்னு ஒரு கல்ச்சர் வந்தோன்னு சுத்தம், எப்பவுமே யாருமே கண்டுக்க முடியாது. எல்லாம் கேம் ஷோ மீட்டிங் எல்லாம் தான் வைக்கிறாங்க. அப்ப பார்த்து பேசுறதோட சரி, அவ்வளவுதான் அந்த நிமிஷம். அது என்னவோ சரிதான். அதை பேசினா தலைவலி தான் வரும். இப்போ நம்ம நலங்கு வைப்போம். சரிதான், வாங்க போலாம். பார்த்தீங்களாங்க புடவையும் நகையும்?
அம்மா மினுக்குது பாரு, அள்ளி போட்டு இருந்துக்குது பாரு.
ஏதோ அவங்க வீடு கட்டினதெல்லாம் தெரியும்.
சரிதான், அது போட்டு ஒரு நகையும் இது தானே.
ஆமாங்க ஆமா, அதுவும் அவங்க அம்மா தான் எடுத்து கொடுத்துக்கிறாங்க, போட்டுதான் ஆகணும்னு.
நமக்கெல்லாம் யாரும் அப்படி அமைய மாட்டாங்க. ஒன்னு நிக்குது பாரு தத்தி, அது பின்னாடியே திரியிறான். ஏன்னா இப்போதான் போறான் கிட்ட.
அனுப்பி வைக்கலாம் போட்டோம். தங்கச்சி ரொம்ப தான் வரவாடுது.
அதுக்கு அவனை பிடிக்கும் தானே, அப்புறம் என்ன?
பாருங்க, நலங்கு வைக்க கூப்பிடவே இல்லை. தங்கச்சி கூட கூப்பிடலாம் போய் மாதிரி அவனுக்கு பாருங்களேன்.
வச்சா என்ன, வைக்கலன்னா என்ன?
எப்படிங்க ஒரு மரியாதை இல்லை?
இதெல்லாம் நைட்டு வீட்டுல பாத்துக்க, அன்னைக்கு கூட மதிக்கலாமா உட்காந்து.
நீ எத்தனை பாரு நைட் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அதுகிட்ட பேசவே கூடாது.
அதெல்லாம் நம்ம சென்னையில பார்த்துக்கலாம். இங்க இதை மொட்டை பழக்கி விடு. இவன் ரெண்டும் சண்டை போட்டு பிரிஞ்சு வரணும் இதால, புரியுதுல்ல?
அவ்வளவுதான் சொல்லி தருவாங்க பொண்ணுக்கு. அது ஒரு வாய் கலர் விடாதீங்க.
சரி சரி, நம்ம கிளம்பலாம். இந்த கூத்தை பார்க்க எனக்கு கடுப்பா இருக்கு.
சரி, விட்டுட்டு கிளம்ப சொல்றீங்க.
அந்த ரிமூவ் பண்ண பார்த்துக்கோ. ரெண்டு பேரும் பேசி விட்டுட்டு வா, நம்ம போகலாம். அவன் இங்க இருக்க வேண்டாம்.
சரிங்க போலாம்.
அவன் கிட்ட பேச சொல்லு, புரியுதா?
சரிங்க. ஏய், நலுங்கு வைக்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இப்ப நலுங்கு வைக்க நம்ம போலாம்.
வெறுப்பேத்தாத.
அந்த நகையெல்லாம் போட்டுல உன் தங்கச்சி அவ்வளவுதான் டென்ஷன் ஆகலாம் சொல்லிட்டேன்.
இங்கதான் போனா ஆளு காணோம். நலம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
தெரியல, வீரா கூப்பிட்டு போயிருக்காங்க. நீ சீக்கிரம் போடா. வந்து பார்த்து நீ நகை இல்லைன்னு வையேன், அவனுக்கு செம காண்டாயிடுவான்.
ஏதாவது எடுத்து கொடு, போட்டுக்க. போட்டு நகை கடை மாதிரி இருக்கும்.
ஏய், நான் போட்டது 1% கூட இல்லை. இப்படி போட போறது சைனா பிரேஸ்லெட் தான் பிச்சு போடும் பிச்சு.
சரி சரி, அப்புறம் எதுக்கு ஒரு காப்பு?
எனக்கு தெரியாது, உன் தங்கச்சி கொடுத்துருக்கா. அப்புறம் உன் இஷ்டம்பா.
பிளாக்மெயில் பண்ணுங்க, கொடுங்க போட்டுக்கிறேன்.
வேற சைச்சிக்கலாம் போட வேண்டாம்.
சரி சரி, போட்டுக்கிறேன்.
ஆனா உன் தங்கச்சி துரத்து துரத்து அடிக்கணும்.
Thank you. எங்க அவளை காணோம்?
தெரியல, நானும் அவ்வளவுதான் தேடிட்டு இருக்கேன். இரு, என்ன ஒரு கேட்டாங்க.
சரி கொடுக்குறான் கூட, நான் போட்டுக்கிறேன்.
That's my boy. ஆச்சே, ஒவ்வொருத்தரையா கூப்பிடலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெரியவங்களை வச்சு ஆரம்பிச்சிடலாம். அவங்களே கூப்பிடலாம்.
அம்மா எங்கம்மா அவ? ஆளே காணோம், நிக்கவே மாட்றா.
தெரியல, என்னன்னே தெரியல. கொஞ்ச நேரமா அவ சரியே இல்ல.
என்னம்மா சொல்றீங்க?
தெரியல, மூஞ்சி கொடுத்து கூட பேசல. ஓடிக்கிட்டே ஏதாவது வேலை பண்ணிக்கிட்டே இருக்கு. வீரா கூப்பிட்டு வரதா போயிருக்கான், கூப்பிட்டு வரும், அமைதியா இரு.
கூட தானே நிக்கணும்.
சரிடா, இதுக்கப்புறம் நிப்பா. எல்லா போட்டோக்கும் எப்படிடா நிக்க முடியும்? வேலை இல்ல.
மத்தவங்க பாக்குறது.
சரிடா, புடிச்சு வச்சுக்கோ உன் தங்கச்சி. பேர் உங்களை புடிச்சு தானே வச்சுக்க போறீங்க, அப்புறம் என்ன?
அந்த ஸ்டேஜ்ல
இவ்வளவு கீழே தானே நின்றுட்டு இருந்தா? மோதிரம் மொத்தமா அவ தான் உன் கூட இருந்தா, அப்புறம் என்ன?
சொல்லுங்க அவளை.
சரிடா, வர சொல்றோம், கத்தாத.
இங்க வந்த என்ன கத்திட்டே இருக்கா? எதுக்கு ஓடி வந்த? அங்க நிக்கவே மாட்டியா நீ? நீ அழறியா? பாரு, இங்க பாரு, கிட்ட வந்தவன் கத்துவ, ஒழுங்கா பாரு. என்ன எங்க அம்மா ஏதோ சொன்னாங்களா? அந்த ஆள் ஏதோ சொன்னானா? இரு அந்த ஆளு.
உங்களை எதுவும் சொல்லல.
அப்புறம் எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
என்னடா, யார் என்ன சொன்னா? இப்ப நான் புடிச்சிட்டு இருக்கேன், தூக்கி பிடிச்சிருக்கேன்டா. அப்புறம் எங்க அம்மா பாப்பாங்க, என் மாமா பாப்பாங்க.
இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்க.
நான் எதுக்கு அவரு என்ன சொல்லுங்க? அண்ணன் கத்திட்டு இருக்கா, நீ என்னன்னு.
தனியா விடுங்க, நான் எங்கேயும் வரல.
இங்க பாரு, யாராவது சொன்னாங்களா? யாருன்னு சொல்றேன்ல, இது வேலைக்கு ஆகாது. குட்டிக்கு என்ன, யாரு என்ன சொன்னாங்க சொல்லு பாப்போம். சொல்லு.
ஒன்றும் இல்லை.
என்கிட்டயே மறைக்கிற ஒரு பண்ண அப்படி வீட்டுக்கு தூக்கி போயிடுவான், பாத்துக்கோ.
இல்லை.
உங்க அண்ணன் நிலமெல்லாம் பார்க்க வேண்டாம், கிளம்பிடலாம். என்ன என்னாச்சு சொல்லு. அழாம சொல்லு. நான் அழாதடி. நான் திட்டிட்டு கோவமா இருக்கியா? சரி, நகை பொறுப்பு கழட்டிடு.
அதெல்லாம் இல்லை.
திருப்பி திரும்பி அழாத. அழுத்தம் தாங்கி கத்து தெரியும், அப்படியே அதை பண்ற.
அமைதியா இருங்க, இல்லைன்னா போங்க. நான் உங்களை கூப்பிட்டேனா?
நான் கூட இருக்கக்கூடாது. என்னன்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்ற பத்துக்கும் அழுகுறன்ட்டு.
ப்ளீஸ் ப்ளீஸ் வேண்டாம் வேண்டாம்.
நீ சொல்லு, எங்க அம்மா ஏதாவது சொன்னாங்களா? இல்லை இருந்தாலும் ஏதாவது? சிவா யாரு? ஹீமாவா?
அவங்க எல்லாம் யாரும் இல்ல இல்ல இல்ல.
என்ன பிரச்சனையானவங்களே உன்கிட்ட பேசல, அப்புறம் என்ன இப்படி அழுதுட்டு இருந்தேன்னு தெரியல. அடிச்சிடும் பார்த்துக்கணும், கடுப்பாகுது.
உங்களை கூப்பிட்டேனா எதுக்கு வந்து சும்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க?
இந்த மாதிரி அழுதுட்டே இருப்பாங்க, நாங்கள் அழுது போகணுமா என்னன்னு? நீ ஸ்டேஜ்லேயே சரியில்லை, ஒழுங்கு சொல்லிடு.
விடுங்க நீங்க.
அதெல்லாம் முடியாது.
விடுங்க என்ன?
என்ன கோவம் வந்துட்டு ஒரு உஷாரா இருந்துரு. என்ன கோவம் வந்து என்ன தள்ளி வைக்கிறதுல மட்டும் அவ்வளவு விவரமா இருக்க?
விடுங்க.
ரீமா விட்டுடுற. சரி, தள்ளி இருக்கிறது போதுமா இல்லை நான் ஒதுங்கி போயிடணுமா? அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன். சரி, என்னதான் பிரச்சனை? ப்ளீஸ், நீ அழுது கஷ்டமாக்கு அப்புறம் நான் அழுதுருவேன் பார்த்துக்கோ. நீ அழுதால தாங்க முடியாது தெரியும், அப்படியே அதை பண்ற எனக்கு.
இல்ல.
இல்லை சொல்லு. அது கலாச்சாங்களா? டீஸ் பண்ணாங்களா? ஃப்ரெண்ட்ஸ் திட்டினாங்களா? என்னதான் நடந்துச்சு?
எல்லாம் எதுவுமே இல்ல.
அப்புறம் என்ன?
இல்ல, அண்ணாக்கு
எனக்கு
என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு இல்ல,
ஆமா,
அதுக்குதான்.
அதுக்கு அழுவாங்களா? அதுக்கே அழுவாங்க லூசு. அடக்கிருக்கி, இதுக்கு யாராவது அழுவாங்களா? உன் பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. இதுக்கு பேர் ஆனந்த கண்ணீர்.
இது கலாய்க்கிறதுங்க, நீங்க போங்க.
இல்ல, என்னவோ பொண்ணு கட்டி கொடுக்குற மாதிரி அழுகுறிய உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணி போறதுக்கு. அதுவும் கல்யாணம் கூட இல்ல, அதுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு. இது வெறும் என்கேஜ்மெண்ட் தான், அதுக்கு இந்த அழுக.
ஒன்னும் ஆனந்த கண்ணீர் மட்டும் இல்ல.
ஆனந்த கண்ணீர் மட்டும் இல்லையா அப்படின்னா புரியல.
இல்ல, இதுக்கப்புறம் அவ லைஃப் எல்லாம் மாறிடும்ல.
என்ன உனக்கு என்ன கிறுக்கு சொல்ற? ஒன்றும் புரியல கிறுக்கு.
இது வரைக்கும் அவரோட ப்ரையாரிட்டி நானா இருந்தேன்ல,
சரி, அதுக்கு
இனிமேல் அப்படி இருக்காதுல்ல.
எல்லா லைஃப்மும் அப்படிதானே. எனக்கு நீ தானே ப்ரையாரிட்டி, அதனால அவனுக்கு கயல் தானே ப்ரையாரிட்டி.
இதெல்லாம் எனக்கு தெரியும், நான் இல்லைன்னு சொல்லலையா. அது ஒரு மாதிரி ஞாபகம் வந்து ஃபீலிங் ஆயிடுச்சு, அதுக்காக அழுவுற. இப்ப என்ன?
ஏய், வேற யாரும் கட்டிட்டு இருந்து அழுதா கூட பரவாயில்ல, கயல் தானே.
அயலெல்லாம் தப்பா சொல்லல.
அவங்க அப்பா அம்மா கையில எப்படி போடுறோம்னு அப்படிதான் வந்து பாக்குறாங்க. அப்புறம் என்ன, பொண்ணே வரலனா கூட நீ அங்க இருக்கிறனா அவங்களுக்கு ஓகே தான். அவங்க அப்படிதான் வந்து பாத்துக்கிறாங்க.
நான் உங்க யாரையுமே குறை சொல்லலாமே.
வீட்டுக்கு இருக்க அழுகுற அவங்க யாராவது பிரச்சனை பண்றவங்களா இருந்தா பிரிஞ்சிருவீங்களோன்னு பயப்படலாம். அது எதுவுமே கிடையாது. அப்புறம் என்ன?
இல்ல, இருந்தாலும் நான் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்ல இனிமே.
புரியல. இப்ப இருக்கிற மாதிரியே அவங்க அப்புறமா இருக்க போறாங்க. என்ன ஸ்பேஸ் நீ தனியா கொடுக்க போறேன்னு எனக்கு புரியல.
இது வரைக்கும் வேற இல்ல, ஆனா இதுக்கப்புறம் வேற இல்ல. இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஒரு ஒய்ஃப், குழந்தை, அவங்கெல்லாம் தானே.
எல்லாருக்கும் அப்படிதானே?
அது எனக்கு ஒரு மாதிரி இதுவா இருந்துச்சு. அதுக்காக அது எனக்கு சொல்ல தெரியல. என்னவோ எங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் கிரியேட் ஆயிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்.
என்னடா டிஸ்டன்ஸ் கிரியேட் ஆக போறது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. இங்க வா. இதெல்லாம் யோசித்து யோசிச்சு வாழ்ந்துட்டு இருக்கே நீ.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது போ. அவர் மாறிடுவாரு, எல்லாம் மாறும்லாம் சொல்லல. ஆனா நம்மள அறியாமலே ஒரு டிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகிடும்ல இதுக்கப்புறம். அதை யோசிக்கிறேன். என்னதான் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நான் இருந்த மாதிரி இருக்க முடியாதுல்ல, இருக்கவும் கூடாதுல்ல, தப்பு இல்ல. அதெல்லாம் யோசிக்கிறேன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய், என்னைக்குமே அவன் கிட்ட இருக்க உன்னோட இடம் போக போறது இல்ல. அப்புறம் என்ன?
அதுக்காக நான் ஒரு அட்வான்டேஜும் எடுத்துக்க முடியாதுல்ல. இனிமேல் நான் எப்பவும் போல இருக்கிறதுன்றது ஓவர் அட்வான்டேஜ் மாதிரி தானே, அது தப்பு இல்ல. ஸோ அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும்ல. அப்போ என்னோட ஸ்பேஸ் கம்மி ஆகுது இல்ல. அது எனக்கு அது என்னன்னு சொல்ல தெரியல. நான் அவங்க மூணு பேரை விட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கணுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. இல்ல தள்ளி விடப்பட்டுருவணும்னு தோணுது. அம்மாக்கும் கையிலுக்குமே நான் ஸ்பேஸ் கொடுக்கணும்ல. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வரணும்ல. அப்போ எனக்கும் என் அம்மாக்கும் உள்ள ஸ்பேஸ் மாறிடும்ல.
ஏய், நீ ஏன் இப்படிலாம் யோசிக்கிற?
இனிமேல் அந்த வீட்டுக்கு கையில் தானே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கணும். லாஜிக்கா தானே உண்மை. சொந்த பொண்ணா இருந்தாலுமே அவங்க வேற வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா வந்த மருமக தானே அந்த வீட்டோட அடுத்த அத்தாரிட்டியா இருக்கணும். ஃபேமிலி எந்த முடிவு எடுத்தாலும் மருமக கிட்ட தானே கேட்கணும். அதே மாதிரி அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மருமக தானே செய்யணும். அப்புறம் தானே பொண்ணெல்லாம். அப்பதானே அந்த லைஃப் ஸ்மூத்தா இருக்கும். அப்போ நான் எனக்கு சொல்ல தெரியல. அதனால நான் எப்பவும் போல அங்க இருக்க முடியாதோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுது.
இவ்வளோ இந்த கொஞ்ச நேரத்துல நீ யோசிச்சுட்டு.
எனக்கு தட்டு மாத்துற வரைக்கும் எந்த ஃபீலுமே இல்லை. அவங்க மாத்திட்டு கிளம்பினதுக்கு அப்புறம் என் மைண்டுக்குள்ள ஓடுறது ஃபுல்லா இது மட்டும்தான்.
இருக்கு, வா போலாம். அதெல்லாம் எதுவும் நடக்காது. நீ எப்பவுமே நீ தான் இருப்ப. பையனுக்குமே நீ தான் ஸ்பெஷல். அப்புறம் என்ன? உனக்கே டைம் இருக்காது. அதை ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்கோ. நீ ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக ஆரம்பிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் உன் புருஷன் யார் பாப்பா? ப்ரையாரிட்டி இருக்குல்ல. இல்ல உனக்கு ஒருத்தர் கனவுலயே உங்களுக்கு வரல போல இருக்கே. அந்த கனவு கூட நான் வரல, அப்படிதானே? இவ்வளோ டெய்லா பேசுனீங்களே, அண்ணன் ஃபேமிலி, அண்ணன் குழந்தை, அதெல்லாம் யோசிச்சுங்க. இந்த பக்கம் ஒரு புருஷன் இருப்பான், அவனை பத்தி யோசிக்கணும்னு தோணவே இல்லையே. இப்ப நல்லா இல்லதான்.
இதெல்லாம் இல்ல.
இவங்க வந்து நான் காண்டா தான் இருக்கு. சிரிச்சுட்டே இருக்கும்போது வந்து ஒழுங்கா வா, அவன் நலங்குச்சு மட்டும் உட்காந்து நலம் பிடிச்சிட்டு இருக்கான், வந்துரு.
நான் அழுத யாருன்னா சொன்னீங்க அவ்வளவுதான்.
மைக் வாங்கி முதல்ல அதுதான் அனௌன்ஸ் பண்ண போறேன்.
பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
நீ பண்ணது ஒரு காமெடி, அதான் நான் எல்லாத்தையும் சொல்றேன். நீ முதல்ல மூஞ்சி தொடச்சிட்டு ஒழுங்கா வா. உன் மூஞ்ச பார்த்தாலும் உங்க அம்மாவும் உங்க அண்ணனும் அவள் தான் என்னாச்சு என்னாச்சுன்னு வந்துருவாங்க. என்னாச்சுன்னு கேட்டா அவள் தான் உங்க அப்பா முடிஞ்சது. அத்தோட மூணு பேருக்கு முடியாது அழுதுக்கா. இந்த மாதிரி காமெடியெல்லாம் பக்கம் நான் தயாரா இல்லை. ஒழுங்கா வந்து.
எங்களை ஓட்டுறீங்களா?
இப்படி ஃபீல் பண்ணு தெரிஞ்சா அது குடும்பம் கொண்டாடுவீங்க. ஒன்றாவில பக்கம் நான் தயாரா இல்லை. ஒழுங்கா வந்துரு.
உங்களை அப்புறம் பாத்துக்கிறோம், வாங்க போலாம்.
மூஞ்சி தொடச்சிட்டு வா.
சரி நீங்க போங்க.
ஐயோ கூப்பிட்டு வர இருக்கான் வான்னு.
ஒழுங்கா போயிடுங்கன்னு.
ரெண்டு நிமிஷம் பார்ப்பேன், வரலன்னு வைக்க அதுக்கப்புறம் தூக்கி போயிடும் பார்த்துக்கோ.
தெரியும், you go.
சரிங்க மேடம், அப்புறம் பார்த்துக்கிறேன். மற்றதான் வாங்க.
பேத்தி செம அழகா இருக்காளே. நான் என் கூட தான் சூப்பரா இருக்கீங்க. நல்லா இருக்குமா? இந்த ஒருத்த பட்ட சூப்பரா இருக்கே. கூட சொன்னேன், எங்களை விட அவங்களுக்கு தான் 1 ஃபீட் அழகா இருக்குல்ல. மம்மி நான் உன் நாத்து வேலை தான், இப்படி கட்டினாதான் நல்லா இருக்கும் கட்டி விட்டான். சும்மாவே ரெண்டு ஏஞ்சல் மாதிரி நிக்கிறீங்க. போதும் போதும், நீ நகை போட்டு நிப்பேன்னு நாங்க நினைக்கவே இல்லை. ஆச்சரியம் தான். அதை விட உன் பக்கத்துல இருக்கான் பாரு, அது பெரிய ஆச்சரியம். ஆள் அப்படி, அதனாலதான் இப்படி சொல்றாங்க. அவங்க தங்கச்சி இதை வச்சுட்டு இதை போட்டே ஆகணும்னதுனாலதான் இந்த நகை இந்த காப்பெல்லாம் போட்டு உட்காந்துருக்காரு. என்ன அவராவது போடுறதாவது அதுக்குள்ள புடவை மாத்தி கட்டிட்டு. இது ரெண்டு சைடு புடவை இல்ல, அப்ப ரெண்டு சைடும் பாக்கணும்ல. அதுக்காக தான் பியூட்டிஷன் பக்கத்துலயே வச்சிருக்கா. அப்படி நலங்கு அங்க செட் பண்ணோன்னே போயிட்டா. போய் கட்டி ஓடி வந்துட்டாலே இதே புடவை தான் நகைலாம் கட்ட வேண்டியது இல்லைல்ல. அப்படியே அவுத்து அப்படியே திருப்பி கட்டிட்டு அந்த நகையில மேல போட்டு ஓடி வந்துட்டேன். சரி சரி, அழகாதான் இருக்கீங்க.
இங்க பாத்தி அவ இன்னும் ஆளே காணோம். எங்க ஆயா போனாவ?
கூப்பிட போனாலும் கூட்டிட்டு வருவான்டா, ஏன்டா கத்துற?
கடுப்பா இருக்கு, இங்க நிக்கவே மாட்றா.
சரி நலங்கு வைக்கும்போது சரிங்க, சும்மா ஒரு ஒருன்னு இருக்க.
அது
வருவாடா, எங்கடா போவா? இதுக்கப்புறம் நிச்சயத்தாயிடுச்சு. சும்மா தங்கச்சி தங்கச்சி பேர் தெரியுது நிறுத்து. இந்த பொண்டாட்டி எல்லாம் இருக்குல்ல, அதையும் பார்க்கணும்.
அப்படியெல்லாம் இல்ல, என் பொண்டாட்டி அந்த அளவுக்கு பாத்துக்கணும், என் தங்கச்சியும் பாத்துப்பேன். அப்படியெல்லாம் அவளை விட்டுற முடியாது. இவன் வந்துட்டு அவளை விட்டுற சொல்றீங்களா?
அதானே, இது என்ன கதை? அவர் தங்கச்சி பக்கத்துல இருந்தா தேட தானே செய்வாரு. அதை காணும்னு தேடிட்டு இருக்கோம்.
எப்பவுமே அவளுக்கு அந்த இடத்த யாராலையும் பிடிச்சிக்க முடியாதாயா சொல்லிட்டேன்.
அப்பா ஆனந்த தங்கச்சி எப்படின்னா போங்க, வருவா. நீங்க சம்மந்தி, இவங்க அப்படிதான் இருக்குங்க. நான் வச்சுட்டு சம்மந்தி, நீங்க வைக்க வேண்டியதானே? லாஸ்ட் வைக்கிற ஆளை வர சுத்தணும்ல. ஆமால, அதை மறந்துட்டோம். சரி சரி, வேற யாராவது கூப்பிட்டு வைங்க, அப்படி ஓரமா நிக்கிறோம். சரிங்க அத்தை, சரிங்கம்மா. மருமகனா மருமக தான், என்ன அழகா இருக்கா. அப்பா எவ்வளவு திருஷ்டி உன் மருமகளுக்கு. வீட்டுக்கு போய் முதல்ல சுத்தி போடணும். போடுங்க போடுங்கப்பா, நீங்களாச்சும் உங்க மருமகளாச்சு. என்ன சுத்தி போட மாட்டோமா? ஆமா, எங்க கூட நிக்க வேண்டியதை காணோம். அதான் உங்க கூட நிக்க சொன்ன அவனையும் காணோம். ஒரு வேலையை நான் வந்து அமைச்சிருக்கேன். ஓ சரிங்கக்கா. அதுவும் திவ்யா வந்துட்டு இருக்காள், ஒன்னும் வந்துட்டா.
இருக்கு. எங்க போன நீ? வா, உனக்கு இன்னைக்கு இருக்கு.
எனக்கு நிலம்பு வச்சுட்டு இருக்கிறவங்களாம் வைக்கட்டும், வச்சுட்டு இவங்க சாப்பிட்டு வந்தா கிளம்பிடலாம். சரி சரி, நம்ம தான் சாப்பிடணும்ல. ஆமா, நீ நானு பசங்க பசங்க நாளும் சாப்பிடல. ரெண்டு பேரும் சாப்பிடலையா? இல்ல இல்ல சாப்பிடல. இப்போதான் மாமாங்க அவங்க எல்லாம் சாப்பிட போயிருக்காங்க. ஆம்பளைங்களாம் இப்போ சாப்பிட்டு வந்துருவாங்க. சாப்பிட்டு வந்துட்டு அவங்க வேற கட்டுற வேலை எடுத்துட்டு போற வேலையெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம சாப்பிட்டா கிளம்ப வேண்டியதான். இல்ல அண்ணி, சரிங்க அண்ணி. அப்போ இப்போ நாங்கள் கிளம்பிடலாம். கார் வெளியே இருக்கு, யாரை விட சொன்னாலும் விட்டுரும். ஆ சரி சரி. அப்போ சீக்கிரமா எல்லாரும் வச்சு முடியுங்கப்பா. பசங்க பசியோட எல்லாரும் பேசிட்டு இருக்கவங்க வர வைக்க வேண்டியதான். சரி. ஒருத்தவங்களை எவ்வளவு நாள் கெஞ்சி கெஞ்சி வர வைக்க வேண்டியிருக்கு.
ஏன் அத்தை, ஏன்?
அப்படி சொல்லக்கூடாதோ? ஜனமா ஏன்?
இல்லைங்க எனக்கு பிடிக்குமா? நான் வேண்டாத வந்தானே, அதனால தான் மாமி.
அம்மா அம்மா.
எல்லாரும் விடுங்க அவள என்ன?
விட்டுடுறா, ஸ்டேஜ்ல நிக்கும் போது கூட நகை போட காணோம். நகை போய் போட்டுட்டேன்.
நாங்க எல்லாரும் பேச்சும் தான் கேட்கறோம். அவங்க தான் எங்க ஆசை நிறைவேற்ற மாட்டாங்க. நாங்க என்ன பண்ணட்டும்?
போதும் அவளை வந்து வைக்கிறது விட்றா.
நான் எவ்வளவு நேரம் கெஞ்சி கெஞ்சி கேட்க வேண்டியதா இருக்கீங்க வந்து நிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு வேண்டாத வந்தானே நானு.
அமைதியா இருன்னு.
அப்படி சொல்லிடக்கூடாது, உடனே வந்துருவீங்களே.
ஏய், கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லு கையல்.
தானே?
இல்ல அங்க வேற ஏதோ பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன். நீ வேற நேரம் அமைதியா இரு. பரவாயில்ல, ஜோடி பத்த சூப்பரா தான் இருக்கு. எங்க ஆண்டி வாண்டிங்களெல்லாம் காணோம்? இங்கெல்லாம் தூங்கிடுச்சு. அதனால அவங்க அப்பா அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. அழகா இருந்தது என்ன புடவை கட்ட வச்சுட்டல நீ? புடி என்னை பார்த்தா எனக்கே சிரிப்பா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கீங்க புடவையில. இருக்கேன். இதை தூக்கிட்டு நடக்க முடியல தெரியுமா? எப்ப இதுல இருந்து ரிலீஸ் ஆகன்னு இருக்கு. ஆண்டி நீங்க எவ்வளவு கியூட்டா இருக்கீங்க. இது போதும் என்னை வச்சு ஓட்டுனது. நானு நீங்களும் கியூட்டா இருக்கீங்க. ரெண்டு பேரும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க. சோலோ போட்டோஸ் வரல, அப்ப நான் கண்டிப்பா காட்டுறேன். உங்க சோலோ போட்டோஸ் வேற இருக்கு. ஆ எடுக்க வச்சிருக்கேன்ல. உங்க சோலோ போட்டோ, அப்புறம் நீங்க பேரா இருக்க போட்டோ, நீங்க ரெண்டு பேர் பேரா இருக்க போட்டோன்னு எல்லாமே என் ஓரத்து கூட என்ன விட்டு வைக்கல, என் புருஷன் கூட விட்டு வைக்கல. இது எப்படி விடுவேன்? சரி சரி. ஏ குரூப் போட்டோ வந்தோடனே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா என்னென்ன போட்டோ கேட்குறீங்க எல்லாத்தையும் வாட்ஸ்அப் பண்றேன். அது நல்லா இருக்கு. அதை ஃப்ரேம் போட்டாலும் அந்த வீட்டுல மாட்டு. அந்த ஊரை விட்டு வர ஐடியால இல்ல. ஏன் வர விட்டுட்டாலும் என் புருஷன் பேசி மாத்துங்க மாத்துங்கன்னு உன் தலையாட்டுங்க, வேற யாரும் செய்ய மாட்டீங்க சொல்லிட்டீங்கல்ல, செஞ்சிடலாம். சேர்த்து பண்ணுங்க. பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். சீக்கிரமா சென்னைக்கு வர வச்சிடுறோம் உங்களை. போதும். நாத்துக்கிட்ட சொன்னாலும் செஞ்சிருப்பாளே. அது அதுகிட்ட சொல்லணும்னு தோணல. எல்லார்கிட்டயும் புலம்பிருக்காங்க, அதுக்கிட்ட நாங்க புலம்பவே இல்லை. அவர்கிட்ட சொல்லுங்க, செம்ம ஐடியா கொடுப்பா பாருங்க. இந்த ட்ரிப்ல அதெல்லாம் பண்ணணும். பண்ணுங்க பண்ணுங்க. சீக்கிரமா யோசிச்சு ஐடியா கொடுத்துருவா. சீக்கிரமா நீங்க சென்னைக்கு வந்துடலாம். போதும்பா, எங்கேயோ இருக்கிறது கடுப்பா இருக்கு. Okay okay, no tension no tension. நாங்க கிளம்புறோம். அப்புறம் எங்க மாமியார் எங்களை அடிச்சிருவாங்க. டைம் ஆகுது, நலங்கு வைக்கணும் நாங்க. சரிங்க ஆண்டி.
அம்மா சாரிண்ணா, சாரி அம்மா.
அமைதியா இரு, இதெல்லாம் பண்ணி பேசிக்கலாம்.
பார்க்க மாட்டாரு, பேச மாட்டாரு.
இதெல்லாம் பண்றீங்க அப்புறம்?
இன்னும் திட்டுறீங்க.
சரி, மூஞ்சி மாத்தாத, போய் பேசிக்கலாம், அமைதியா இரு.
ம்.
என்ன நலங்கெல்லாம் வச்சா எத்தனை போய் தரப்பா கொள்ள இல்லையா? இப்பதான் தட்டு ரெடி பண்ணி வச்சா தட்டு அந்த மூலையிலே கலக்குது. மேடம் இங்க இருந்தா தான் எடுத்து எடுத்து கொடுக்க, வேற யார் செய்வாத? சார் பக்கத்துல இருந்து கொடுக்கணும்னு பேரு, ஆளே வரலைன்னா?
அம்மா.
அத்தை, இப்போ அதை கொடுக்கணும் தானே, நாங்கள் போய் கொடுக்குறோம்.
நாங்களும் வச்சிருக்கோம்.
சரிங்க அத்தை, எடுத்துட்டு வரேன். எல்லாருக்கும் கொடுக்குறோம்ல, கொடுக்குறோம். வா போலாம்.
மாப்பிள்ள, இதுக்கப்புறம் நீ வேற வீடு, எங்க புது சொந்தம் எங்கெல்லாம் கண்டுப்பியா?
ஏன் சித்தி அப்படிலாம் சொல்றீங்க?
அதானே உன்னை பார்த்தா வில்லி மாதிரி தெரியுதா? உன்னை பார்த்தா உங்களை பிரிக்கிற மாதிரியா தெரியுது? உனக்கு உன் குடும்பத்துக்குலாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. நான் இந்த வீட்டுக்கு கொடுத்துட்டு போறேன். சாட்டி கேட்ட முடியாச்சே, அப்படிதானே வேணும். இப்படியே போகும், சந்தோஷமா இருங்கடா.
Thanks அத்தை.
ஆளை சுத்தி வச்சுடா. இது எல்லாத்தையும் வெளியே போட சொல்லிட்டு குழந்தைங்களை எழுப்பிட்டு பாலும் பழம் கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாடு கொடுக்கலாம். சரிங்கம்மா. அப்படியே இருந்துருங்க, சுத்திட்டு வாங்க.
சரியா.